அண்ணாமலை கர்நாடக மாநிலத்தில் காவல்துறை அதிகாரியாக இருக்கும் பொழுது எவ்வளவு குற்றவாளிகளை பிடித்தார் என்ற கணக்கு தெரியாது. ஆனால் தமிழக பாஜக தலைவராக வந்த பிறகு இங்கே உள்ள குற்றவாளிகளையெல்லாம் அவர் பாஜகவில் இணைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறேன். பல பாஜகவினர் அண்ணாமலை வந்த பிறகு அந்த கட்சியில் இணைந்தவர்கள் பெரும்பாலும் குற்றவாளிகளாக, ஏதேனும் ஒரு வழக்கு அவர்கள் மீது, குற்ற வழக்கு அவர்கள் மீது இருக்கும் நிலையில் உள்ளவர்களெல்லாம் மிரட்டி அவர்களை காப்பாற்றுவதாக வாக்குறுதி கொடுத்து அவர்களை பாஜகவில் இணைத்திருக்கிறார்கள். இப்பொழுதும் பல குற்ற வழக்கிலே சிக்கி கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் பாஜகவில் ஏதேனும் ஒரு பொறுப்பிலே, முக்கிய பொறுப்பிலே இருப்பவர்களாக இருக்கிறார்கள். பாஜக என்பது இங்கே குற்றவாளிகளின் புகலிடமாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் இதே நிலைதான். கள்ளப்பணம் வைத்திருப்பவர்கள், கருப்பு பணம் வைத்திருப்பவர்கள், தவறு செய்பவர்கள் அனைவரும் பாஜகவில் இணைந்தால் தங்களுக்கு ஆபத்தில்லை என்று எண்ணி பாஜகவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பல இடங்களில் பல ஆதாரங்கள், பத்திரிகை செய்திகள் வந்திருக்கின்றன. பாஜக என்பது ஒரு குற்றவாளிகளின் புகலிடமாக, சட்டத்தை மீறி அவர்களை காப்பாற்றுவதாக பாஜக தலைவர்களே அந்த குற்றவாளிகளுக்கு வாக்குறுதி கொடுக்கிற காரணத்தினால் அங்கே இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏற்கனவே கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு முதற்கட்ட ஊழல் பட்டியல் வந்தது, முதற்கட்ட குற்றவாளிகள் பட்டியல்னு ஒரு லிஸ்ட் வந்திருந்தது. இப்போ தொடர்ந்து மறுபடியும் வந்திருக்கு. அடுத்தடுத்து இது ஒரு புறம் இருக்க, இந்த தேர்தல் களத்துல அவங்களும் வியூகங்களை மாத்துறாங்க. பல சர்ச்சைகள் எழுகிற நேரத்துல டாபிக்ஸை அப்படி டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்காங்க. இது
ஆமாம், இப்போ வந்து முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதுகிறார் ஒன்றிய அரசுக்கு. எங்களுடைய ராமேஸ்வர மீனவர்கள் பலர் இலங்கை இராணுவத்தால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய படகுகளெல்லாம் மீட்டு தர வேண்டும் என்று. அதற்கு அங்கே உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு பதில் எழுதுகிறார். என்ன பதில் எழுதுகிறார் என்றால், இலங்கை கடல் எல்லைக்குள்ளே போய் மீன் பிடித்தால் அது நடக்கத்தான் செய்யும். நம்முடைய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லையை தாண்டி, இந்திய கடல் எல்லையை தாண்டி செல்லக்கூடாது என்று அறிவுறுத்த வேண்டும் என்று எழுதிவிட்டு இப்பொழுது என்ன சொல்கிறார், கச்சத்தீவை கொடுத்ததனால்தான் இந்த கைதுகள் நடைபெறுகிறது என்று திசை மாற்றம் செய்து அங்கே அந்த இலங்கை இராணுவத்திடம் சிக்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய தமிழர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாமல் இதை வைத்து அரசியல் செய்வதாக எண்ணிக்கொண்டு கச்சத்தீவு பற்றி ஒரு பெரிய பெரிய பிரச்சனையை எழுப்புகிறார். நான் ஏற்கனவே இந்த ஒன்றிய அரசுக்கு இடி, ஐடி, சிபிஐ போன்ற துறைகள் தான் அந்த கட்சியில் உறுப்பினராகிவிட்டார்கள் என்று நினைத்தேன். இப்பொழுது ஆர்டிஐயும் அந்த கட்சியில் உறுப்பினராகிவிட்டது என்ற செய்தி இப்பொழுதுதான் வந்தது. பிரதமர் அவர்கள் கொரோனா காலத்தில் நிறைய பணம் சேமித்தார். PM care fund என்ற அளவிலே மிகப்பெரிய அளவிலே நிதி சேர்ந்தது. அது குறித்து தகவல் கேட்டால் ஆர்டிஐ அதற்கு நாங்கள் தகவல் தர முடியாது, அது தகவல் தருவதற்கான விஷயம் அல்ல என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இப்போ வந்து 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்த ஒன்றை பற்றி இந்த கச்சத்தீவு விஷயத்தில் செய்தி கேட்டால், தகவல் கேட்டால் இல்லாததையும் பொல்லாதையும் தகவலாக அனுப்பி நேரு காலத்தில் கச்சத்தீவு பிரச்சனை 74 எழுந்தது, 1960 எழுந்த பிரச்சனை, 21 இருந்த பிரச்சனை வரை இந்த RTI போய் தேடி கண்டுபிடித்து இப்பொழுது பாஜக தலைவர்களிடம் வழங்குகிறது என்றால், இப்போ இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸோடு RTIயும் பாஜக உறுப்பினராக சேர்ந்திருக்கிறது என்று தான் தெரிகிறது.
இப்போ சென்னையில மட்டும் இல்லாம மொத்தமா தமிழ்நாட்டுல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே பாஜகவை சேர்ந்த குற்றப்பின்னணி இருக்கிறவங்க கலந்து இணைந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே இருக்கிறாங்க. இது இங்க இருக்கக்கூடியவங்க மத்தியில என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை
மக்களுக்கு பாஜக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வெறும் இந்த ஊடகத்திலே அவர்கள் ஒரு பிரச்சாரம் செய்து அவர்கள் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு மக்கள் மத்தியிலே ஒரு எந்த மரியாதையும் கிடையாது. இங்கே மட்டுமல்ல, அங்கே டெல்லியிலே போராடி கொண்டிருக்கிற குத்துச்சண்டை வீரர் பெண்கள், அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் போராடும் பொழுது அவர்கள் சொன்னதே பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எங்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார் என்றுதான். அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை காப்பாற்றுவதில் அக்கறை செலுத்திய ஒன்றிய அரசு போராளிகளுக்கு நியாயம் வழங்குவதில் அக்கறை செலுத்தவில்லை. அவர்கள் ரவுடிகளை வைத்து கொண்டுதான் இந்தியா முழுமையும் ஆட்சி நடத்துகிறார்கள். அந்த குஜராத்திலே கலவரம் நடந்தது, ரவுடிகளை வைத்துக்கொண்டு ஒரு ரயிலையே எரித்தார்கள். பாஜக என்பது ரவுடிகளின் ஆட்சி அதிகாரத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு அமைப்பு. அச்சுறுத்தியே அவர்கள் எதையும் செய்து சாதித்து விட முடியும் என்று நினைக்கிறார்கள். அந்த அச்சுறுத்தலுக்கு ரவுடிகளின் துணை அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அவர்களுடைய அரசியலே இவர்களை நம்பித்தான் இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆளே இல்லாத அவர்கள் கட்சிக்கு இங்கே குற்றவாளி பட்டியலில் இருக்கிற அனைவரையும் சேர்த்து கொண்டு இப்பொழுது அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எண்டில் நம்ம தேர்தல் வெற்றி எதுவும் ஒன்று செய்தி சொல்லிட்டீங்கன்னா போதும்.
மக்களுக்கு இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், செய்திகளிலே வரும்பொழுது ரவுடிகளை பற்றி மக்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த உள்ளூரிலே அந்த ரவுடிகளால், அந்த குற்றவாளிகளால் பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிகளிலே அந்த மக்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், இந்த குற்றவாளியை பாஜக சேர்த்து விட்டது, அதனாலே பாஜகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று நினைப்பார்கள். இது பாஜகவை தமிழ்நாட்டில் இல்லாமல் செய்துவிடும், திமுகவின் வெற்றியை உறுதி செய்துகிற ஒன்று. அவர்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் திமுகவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கிறதே தவிர, அறியாமல், அரசியல் தெரியாமல் அவர்கள் ஏதோ தங்களை ஒரு பெரிய கட்சியாக ஒன்றியத்தில் நமக்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே அவர்களுடைய கதை நடக்காது, அவர்களுடைய எண்ணம் நிறைவேறாது. திமுக 40 தொகுதிகளும் வெற்றி பெறும்.